யார் சித்தர்? சித்தன்றால் என்ன? சித்துக்கள் எத்தனை இருக்குது? ஏன் சித்தருடைய உதவியை நாடணும்? ஒரு சித்தர் எப்படி இருப்பார்? இப்பவும் சித்தர்கள் இருப்பார்களா? இல்லை முந்தி இவ்வளோ காலத்துக்கு முந்தி சித்தர்கள் வாழ்ந்தாங்க, அவங்க மட்டும்தான் சித்தரா? இந்த பிரச்சனை எல்லாத்தையும் இந்த கேள்விகளுக்குரிய ஒட்டுமொத்த பதிலை இங்கே நான் வைக்கிறேன். சித்தர், சித்தன் சொன்னால் உண்மையில சித்தர் சொன்னால் வை வைத்தியர். அப்போ சித்தன் சொன்னால் வைத்தியம். எதுக்குரிய வைத்தியர்னு சொன்னால், உதாரணத்துக்கு ஹாஸ்பிட்டலில் இருக்கிற டாக்டர் இருக்கார், அவர் வந்து உடலில் ஏற்படுற நோய்க்கு மருந்து தரவர். கொஞ்சம் மனசில் ஏற்படுற பிரச்சனையும் பார்க்கக்கூடியவங்க, கொஞ்சம் ஒரு வீதம் மனசில் உள்ளது, மற்றது தொண்ணூறு வீதம் உடலில் உள்ளதை பார்க்குற அந்த டாக்டர். அது வேற. மனுஷனுக்கு பல பிரச்சனைகள் வரும். உடலில் பிரச்சனை, மனசில் பிரச்சனை, ஆன்மாவில் பிரச்சனை. இப்போ உதாரணத்துக்கு கடவுள் அடையணுன்றவனுக்கு விருப்பம் ஒன்று வந்துட்டு அவன் டாக்டர்கிட்ட போய் சொல்லலாமா? டாக்டருக்கே அந்த ஆகவே பொது வைத்தியர், மனிதனுக்குரிய வைத்தியர், அதாவது மனுஷனுக்கு குணம் கொடுக்கக்கூடியவங்க, நிம்மதி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வைத்தியம். நிம்மதி சந்தோஷம் குறைச்சல் உள்ளவருக்கு இப்போ வைத்தியம் தேவை. அந்த வைத்தியத்தை பண்ணக்கூடியவர்கள் தான் சித்தர். அதுக்கு தான் பாவிக்கிறது அவங்க அவங்களுடைய சித்தன் சொன்னால் அவங்களுடைய வைத்தியம். சரி, இப்போ ஒரு சித்தர் ஒன்று இருந்தாருன்னு சொன்னால் தற்காலத்தில் இப்போ இருக்கிற நம்ம இருக்கிற இந்த சமகாலத்தில் ஒரு சித்தர் இருப்பாரமான்னு சொன்னால் அவர் மனிதனுடைய எல்லா பிரச்சனையும் அவர் தீர்த்து வைக்கணும். தொழில்நுட்ப ரீதியாக இருக்கிற பிரச்சனை, விஞ்ஞான ரீதியாக இருக்கிற பிரச்சனை, உளவியல் ரீதியாக இருக்கிற பிரச்சனை, ஆன்மீக ரீதியாக இருக்கிற பிரச்சனை, அனைத்து பிரச்சனையும் வந்து அவரால் தீர்த்து வைக்க முடியுமாக இருந்தால் அவர் சித்தர். நீங்கள் வந்து பிரபஞ்சத்தில் எப்படி பேசுகிறதுன்னு எங்கேயோ புஸ்தகத்தில் புக்ஸில் பார்த்துட்டு வந்து பேசுவீங்க, பார்த்தா ஞானி மாதிரி நடிப்பீங்க. ஆனால் நீங்கள் உண்மையானவராக இருந்தால் இப்போ தற்காலத்தில் இப்போ தற்காலத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் பிரச்சனையை பற்றி நீங்கள் திட்ட தெளிவாக பேசி அதுக்கு தீர்வு கொடுக்கக்கூடியவராக இருப்பீங்க. ஆனால் சும்மா வந்து அந்த புஸ்தகத்தில் பார்த்து போட்டு சிவனை பேசுகிறவன், முருகனை பேசுகிறவன், அவனை பேசுகிறவன், அவன் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு தர மாட்டான். அதாவது நிலவில் என்ன நடக்குதுண்டு, இன்றைக்கு குண்டலி உங்க வாங்க உங்களோட குண்டலினி சக்தி எப்படி இருக்குன்றதை கற்றுத்தாரணுன்ற சொன்னார்ன்னு சொன்னால் அவருக்கு நிலவில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிருக்கணும்.
இந்த கொரோனா வைரஸ் எப்படி வந்துச்சு, இது லெப்பில் இருந்து கசிஞ்சிச்சா, இது மக்கள் கசிய வச்சானா, இது எங்கேருந்து வந்துச்சு, இதுக்கு அப்புறம் நாளைக்கு என்ன வரும், இது எல்லாத்தையும் வந்து அவர் தெளிவாக பேசினார் அப்படின்னு சொன்னால் அப்போ அவர் குண்டலினியை பற்றி பேசினார்னு நம்பலாம். உண்மையான சித்தர் எல்லாத்தையும் சொல்லிடுவார். இப்போ நான் உண்மையான சித்தராக இருக்கிறதால எனக்கு எல்லாத்த பற்றியும் பேசலாம். நான் என்கிட்ட கேள்வி கேட்டு இந்த என்னுடைய வீடியோ பார்த்துட்டு கேட்டு நான் அரசாங்கம் நாளைக்கு இந்த அரசாங்கம் எப்படி இருக்கும், இன்னும் அஞ்சு வருஷத்தில் இந்த பூமியில் என்ன நடக்கும், விஞ்ஞானம் எப்படி இருக்குது, இப்போ இந்த ஏஐ தொழில்நுட்பம் இருக்குது, இது எப்படி செயல்படும். உதாரணத்துக்கு நான் இப்போ ஏஐ தொழில்நுட்பத்தை பற்றி நான் இது பப்ளிக் டாக் பண்ணுறேன். அதாவது ஏஐ தொழில்நுட்பம்ன்றது வந்து ஓகே, அதை வந்து சுகாதார கட்டமைப்புக்குள்ள சுகாதாரத்துக்குள்ளே கொண்டு வந்தாங்களாம்னு சொன்னால், அதாவது மருத்துவத்துறைக்குள்ளே அதை கொண்டு வந்தாங்களாம் அப்படின்னு சொன்னால், அது மனிதனுக்கு வைத்தியம் பார்க்குறதுக்கு அதை அதை உள்கொண்டு வந்தாங்களாம் அப்படின்னு சொன்னால் அது தோல்வியில் முடியும். ஏன் தோல்வியில் முடியும் அப்படின்னு சொன்னால், அவங்க பார்க்குற அந்த வைத்தியம் வந்து மனிதனை வந்து ஆபத்தில் தள்ளும். வேறு நிர்வாகத்துக்கு கொண்டு வந்தாங்களாம் அப்படின்னு சொன்னால் அது ஹெல்ப் பண்ணும். அப்படின்னு சொன்னால் ஏஐ தொழில்நுட்பம் மூலம் ஒரு மனிதனுடைய நோய்க்கு குணம் கொடுக்க முடியாது. என்னன்னு சொன்னால் அவனுடைய நோயை அவன் இன்னும் கொஞ்சம் கூடுதலான முறைக்கு நோயாளி ஆ ஆக்குறதுக்கு அந்த அந்த தரவுகளை அப்படி கொடுக்கும். இது மனிதன் மனிதன் பிளாஸ்டிக் பொருள் இல்லை. மனிதனுக்கு மைண்ட் இருக்குது, உளவியல் இருக்குது, பொடி இருக்குது, ஆன்மாவும் இருக்குது. இவங்க கொடுத்து வச்சிருக்கிற அந்த தகவலால் வந்து அது சிக்கலை கொடுக்கும். ஆனால் அதை கொண்டு வந்து சேர்ப்பாங்க, அது ஒரு ஈஸிக்காக கொண்டு வந்து சேர்ப்பாங்க. ஆனால் அது நிச்சயமாக மனிதனுடைய மனிதனுக்கு அந்த சரியான நேச்சுரல் வைத்தியத்தை அதால் பண்ண முடியாது. இது வேறு சப்ஜெக்ட். அதாவது நான் சொல்கிறேன்னு சொன்னால் எனக்கு நான் விஞ்ஞானத்தை பற்றி பேசுவேன். எடுத்ததுக்கெல்லாம் நிலவுக்கு ஓடுறான், அங்கங்கே ஓடுறான். அதால் மனுஷனுக்கு ஒரு மனிதனுக்கு எந்த நன்மையும் இல்லை. தொழில்நுட்ப ரீதியாக சில டிஃபென்ஸ் ரீதியாக சில மக்களுக்கு சில நன்மைகள் இருக்குது. இது விரிவாக பேசணுன்றதுக்காக. அதே மாதிரி தான் இப்போ கொரோனா வைரஸை பற்றி நான் கேட்குறேன். கொரோனா வைரஸ் ஒன்று கசிஞ்சிச்சா இல்லை இயற்கையாக பரவிச்சா அதை நான் புறவு வாரேன், இதுக்கு புறவு வாரேன். இது ஒரு பறவையிலேருந்து வந்துச்சுன்னு சொன்னாங்க. பறவைக்கு எங்கேருந்து வந்துச்சு யாருக்குமே தெரியாது, ஒரு தெரியுமே இல்லை. இப்போ குண்டலினியை பேசுகிறவன் வாங்க கடவுள்கிட்ட பேசுறது படிச்சு தாரன், வாங்க உங்களுக்கு பணத்தை கொண்டு வந்தாரன், அவனுக்கு தெரியுமா? இதை தெரிஞ்சிருந்தா அவன் சொல்லலாம் எனக்கு தெரியும். குரங்குல இருந்து மனுஷன் வந்தான் சொன்னா அது சின்ன ஒரு குரங்குக்கு முதல்ல எங்கே இருந்தான் அது யாருக்கும் தெரியாது. அவன் ஒரு சித்தரன்னு சொன்னால் சமகாலத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கும் அவர் தான் தெளி திட்ட தெளிவான பதிலை சொல்லலாம். ஏன் அவருக்கு திட்ட தெளிவாக பதில் சொல்ல முடியுமாண்டா அஷ்ட மா அஷ்ட சித்தன்னு சொல்லி, அதாவது சித்துக்கள் சித்தர் அவரே ஏன் அவர் சித்தர் அமார அவரை சித்தர்ன்னு சொல்கிறாங்கன்னா, சித்தர் வந்து எங்கேயோ ஒரு படத்து போயிருந்து ஏதோ ஒன்று சாதிச்சு அவர் சித்தராக மாறுறது இல்லை. அதாவது ஒரு மனிதன் தனக்குள்ள தன்னுடைய ஒரு யோகி தன்னுடைய அந்த ஆன்மா ஆன்மீக பயணத்தில் அவர் உள்ளுக்கு அவருக்கு நடக்கிற அந்த அனுபவங்கள் அவருக்கு ஏற்படுற யாருக்குமே இது நடக்கும். அதாவது இன்னர் ஜேர்னி யார் பண்ணுறாங்களோ, யார் சரியான முறைக்கு தியானம் பண்ணுறாங்களோ அவர் சித்தர் தான். ஏன்னா அவங்களுக்கு என்ன நிகழுது, மிகச்சிறிய அனுபவம் விட ஆ லாஸ்ட் டாப்பில் உள்ள சிறிய அந்த சிறுசில இந்த முழு பிரபஞ்சத்தை அதை பார்க்கிற வானம், பூமி, சந்திரன், நிலவு, ஆகாயம், காற்று, கடவுள் தன்மை, கடவுள் கடவுள் எல்லாத்தையும் ஆக சிறு சிறிய இடத்து சிறிய சில அவருக்கு தென்படுது. அதே மாதிரி அந்த சிறுசிலிருந்து இந்த எல்லையற்ற பெருசு தென்படுது. ஆகவே சிறுசும் அவர் அவராக இருப்பார், பெருசும் அவராக இருப்பார். அது அதே மாதிரி எவருடைய மனதிலும் மனசை வந்து அத்துமீறி பிரவேசிக்கக்கூடியவர்கள். அதாவது ஒரு மனிதனுடைய மைண்ட், இப்போ நீங்கள் ஒரு குடிமானத்தில் இருக்கிறீங்க, உங்களோட கதையே நான் கேட்க மாட்டேன் சொல்லிக்கிட்டு நீங்கள் இருந்தாலும் சித்தர் உங்களுக்குள்ளே பைத்திருவார், உங்களுடைய மைண்டுக்குள்ளே அவர் பைத்திருவார். சொன்னால் அவருக்கு உங்களை உங்களோட மைண்ட் கிளியர் ஆகிக்கும். உங்களுடைய அதாவது நீங்கள் சித்தருக்கு முன் சித்தரை பார்க்க போகிற போகிறீங்கன்னு வைங்க, எவ்வளவோ தீர்மானத்தோட போவீங்க, இவருக்கு இப்படித்தான் இப்படித்தான் ஏதோ ஒன்று ஒரு தீர்மானத்தில் போவீங்க. நீங்கள் அங்கே போய் அவருக்கு முன்னுக்கு உட்கார்ந்த நேரத்தில் நீங்கள் என்ன தீர்மானத்தில் போனீங்களோ அவ்வளோ உங்களுக்கு மறந்து சும்மா நிற்பீங்க. அவர் என்னத்தெல்லாம் உங்களோட தலையில வைக்கணும் அவ்வளோ வச்சு நீங்கள் வீட்டை வந்து ரெண்டு மூணு நாளையால் உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு வழங்கும். அது உங்க ஒருவருடைய அத்துமீறி ஒரு மனிதனுடைய உள்ளத்துக்கு போகக்கூடிய, அதாவது கூடு ஒரு இன்னொருடைய கூட்டில் டக்குன்னு போகக்கூடியவங்க, அதே மாதிரி இன்னொரு உள்ளத்துக்கும் போகக்கூடியவங்க. அதுக்கு இது எல்லாராலையும் முடியும். அதாவது தன்னுடைய தனக்குள்ளே யார் சரியாக பார்க்க முடியும்னு சொன்னால், தன்னுடைய எண்ணோட்டத்தை கவனிக்க முடியும்னா மற்றவருடைய எண்ணத்தை அத்துமீறி பிரவேசிக்கக்கூடிய தன்மை இருக்குது இன்னொரு. அது இதை வந்து ஒரு இது சாதனை இல்லை, எல்லா மனுஷனுக்குள்ளேயும் இருக்கிறது இந்த தியானம். அது நம்மளோட உள் உள் செல்கிற பாதை நம்ம உள்நோக்கி பார்க்கும்போது நம்மளுக்கு கிடைக்கிறது அந்த காட்சிகள், அதாவது அந்த எக்ஸ்பீரியன்ஸ்கள். அதே மாதிரி இந்த இலகுவான தன்மை, சாஃப்டானவங்க. உதாரணத்துக்கு இந்த முழு பிரபஞ்சத்தையும், இந்த சூரியனை, சந்திரனை, அதை இது எல்லாத்தையுமே தனக்குள்ள உணர்றவர் வந்து மிகவும் இலகுவாக இப்போ என்ன போல சாஃப்டாக இருப்பார். இப்படி அப்படி எல்லாமே இருக்கிறது மிகவும் நார்மல். அந்த சாஃப்ட்னஸ் வந்து அவங்கள்ட்ட இருக்குது. இப்படி அந்த அந்த அஷ்ட சித்து அஷ் இந்த சித்தர்கள்ட்ட இருக்கிற அந்த எட்டு அங்கே நவம் இருக்குது, தசம் இருக்குது.
அதனால தான் நீங்கள் தியானம் பண்ணும்போது உங்களுடைய கழுத்தை யோகம் பண்ணும்போது கொஞ்சம் சாஃப்டாக வச்சுக்கோங்கன்னு சொல்கிறது. அந்த அப்போ அந்த சுவாசம் சீராகி நீங்கள் அந்த சாஃப்ட் அந்த சாஃப்ட் தன்மைக்கு வரக்கூடியவர். அதாவது மனிதர்களுக்கு வந்து இந்த எலும்பு உள்ள மனிதர்களுக்கு முதல் ஒரு மனி மனிதர்கள் இருந்தாங்க. அவங்க முழுக்க முழுக்க மண்ணால் படைக்கப்படலை, வேறு நெருப்பு ஒளிகள் மூலம் படைக்கப்பட்டதால் வந்து எலும்புகளற்ற மனிதர்கள் இருந்திருக்காங்க. அந்த அந்த ஸ்டேஜுக்கு கூட போகிறதால வந்து இப்படி சித்துக்கள். அப்போ இந்த இந்த நிலைமை வந்து எல்லாருக்கும் இருக்குது. யாருக்கு யார் தானே தனக்குள்ளே பார்க்கக்கூடிய அந்த தகுதியில் யார் வளர்றாங்களோ அவங்க அது மனுஷனுக்குள்ளே இருக்கிறது. அது ஒவ்வொருவருக்குள்ளும் உள்ளே இருக்கிறது. எவர் அதை ஞாபகப்படுத்திக்கிட்டாரோ அவர் அப்போ சித்தர். அந்த சித் அவர் உண்மையான ஒரு சித்தராக இருந்தார் அப்படின்னா அவர் தற்கால நடைமுறைக்கு சாத்தியமானவராக இருப்பார். அவர் சும்மா சிவன் என்ன செஞ்சான், முருகன் என்ன செஞ்சான், அவன் என்ன செஞ்சான், வீட்டில் மகாலட்சுமி கூட்டிக்காரத்துக்கு என்ன செய்யணும், வேத்தில எடுத்து வெப்பில எடுத்துக்கணும் மட்டும் சொல்ல மாட்டான். தற்காலத்தில் இருக்கிற பிரச்சனை, அதாவது குணத்தை கொடுக்கணும். இப்போ மக்களுக்கு எவ்வளோ இப்போ இருக்கிற மக்களுக்கும் நிம்மதியை கொடுக்கக்கூடியவராக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அவருக்கு தொழில்நுட்பத்தை பற்றி சரியான அறிவு இருக்கும். விஞ்ஞானிகளுக்கு தெரிஞ்சது ஒன்று, சித்தருக்கு தெரிஞ்சது நூறு அப்படின்னு சொன்னா அதே மாதிரி அப்போ சித்தர் வந்து விஞ்ஞானத்தை பற்றி ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரிஞ்சிருக்கும். அவர் தான் சித்தர். இப்போ நீங்கள் ஒரு சித்தரை பார்க்கணும் அப்படின்னா இன்றைக்கு பாருங்கள், எவ்வளவோ பேர் வந்து சோசியல் மீடியாவில் பெண்கள் வந்து குண்டலினி எப்படி எழுப்பிக்கிற அப்படி எழுப்பி எல்லாம் இதெல்லாம் புஸ்தகத்தை பார்த்து வந்துச்சு. ஆனால் உண்மையான உண்மையான ஞானியாக இருந்த அவங்க வந்து எல்லாத்துக்கும் சிவ வழிபாடு எப்படி அந்த அதெல்லாம் பற்றி கொஞ்சம் தேவையான பேசுவாங்க. அவங்க பேசுவாங்க என்ன பற்றின்னு சொன்னால் சமகால இந்த விஞ்ஞானம் தொழில்நுட்பம் இதுகள் என்ன இதெல்லாம் குறைபாடு இருக்குது. இது மக்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கறதுக்கு இருக்குது. அதை இலகுபடுத்தி கொடுக்கறதுக்கு இல்லாட்டி அதுக்குள்ளே ஊடுருவி பார்க்கறதுக்குரிய டேலண்ட் எல்லாம் இந்த சித்தர்களுக்கு தானே இருக்குது. உண்மையான சித்தருக்கு இருக்கும், உண்மையான ஞானிக்கு இருக்கும். ஏன்னா அவர் வந்து மற்ற ஒரு மனிதனுடைய மைண்டுக்குள்ளே மட்டும் இல்லை ஊடுருவார், ஏனைய எல்லா சப்ஜெக்டுக்குள்ளேயும் அவர் அவரால் ஊடுருவ முடியும். உதாரணத்துக்கு நான் நேற்று ஒரு வீடியோ போட்டேன் உலக சுகாதார ஸ்தாபனத்தை பற்றி. நான் ஏற்கனவே இந்த கொரோனா வைரஸ் வந்த நேரத்திலேயே நான் இந்த கேள்வியை நான் கேட்டிருக்கிறேன் சோசியல் மீடியாவோட. இந்த பறவைக்கு உண்மையில ஒரு பறவையிலிருந்து தான் அது அதில் அந்த கொரோனா வைரஸ் வந்து மக்களுக்கு பரவுறதுக்கு முதல், ஆனால் சீனாவில் ஒரு லெப்ல அந்த வைரஸ் இருந்துச்சு. அந்த லெப்ல வேலை செஞ்சவர் தான் முதலாவது செத்தார். நான் மட்டும் விஞ்ஞ வாயை திறந்தேன் அப்படின்னா இந்த இந்த நூறு வருஷத்துக்கு இந்த விஞ்ஞானிகள் இப்படி ஓஹோன்னு வளர்ந்து இன்னும் பெரிய சிக்கலாயிருப்பான். நூறு வருஷத்துக்கு இந்த விஞ்ஞானிகளை வளர முடியாது. இன்னும் பதினஞ்சு இருபது வருஷத்துக்குள்ள இயற்கை பாரிய வேலையை காட்டும்.
அவ யாரை சித்தர்ன்னு சொல்ல, அவ அவர் ஒரு சித்தரமான்னு சொன்னால், இப்போ வந்து வைத்தியத்துறை வந்து சரியான குளறுபடியில் இருக்குது. அதாவது வைத்தியத்துறை வந்து மனுஷனுக்கு மனிதன் வந்து இன்னும் நோயாளி ஆக்கக்கூடிய தல நிலைமையில் வைத்துக்கிட்டு இருக்குது. வைத்தியம் பார்க்க வைத்தியம் பார்க்க மாட்டேன்னு சொல்லி சொல்லி போட்டு அது வைத்தியத்தில் இல்லை கடைசி அவங்கள நோயாளி ஆக்கிடும். அப்படி தான் ஃபினான்சியல் சிஸ்டம் இருக்குது. இந்த ஃபினான்சியல் அது மாதிரி தான் கல்வி தகமை. இந்த கல்வியில் என்ன இருக்குது, இன்னொருவனை எப்படி வீழ்த்தலாம்ன்றது தானே அட் the end. இதுதான் எல்லாருக்கும் தெரியும், அரசாங்கத்துக்கும் அப்படி தான் தெரியும். ஒரு நாடு நல்லா இருக்கிறோம்னா இன்னொரு வேறு இப்படி வீழ்த்தி தான் நல்லா ஆகிறதுக்கு மாதிரி தான் அவங்க இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு அவசியம் ஒன்று இல்லை. இது அவசியம் ஒன்று இல்லைன்றது விஞ்ஞ அரசியல்வாதிக்கு தெரியாது. அப்போ சித்தருக்கு தான் தெரியும். அப்போ இப்பவும் சித்தர்கள் உயிரோடு இருந்தாங்க, இருப்பாங்க, இருக்கிறாங்க என்ன போல் அவங்களுக்கு தான் தெரியும். அவங்க வந்து அதை சும்மா ஒரு மூட நம்பிக்கை மாதிரி சொல்ல மாட்டாங்க. அது விஞ்ஞான ரீதியாக ப்ரூஃப் பண்ணி அவங்க சொல்லுவாங்க. அதுக்கு அப்படின்னு சொன்னால் அவருக்கு வந்து எட்டு திசையும் கிளியர் ஆகிக்கும். அந்த தனக்குள்ள தனக்குள் வெளியில் நடக்கிறது அனைத்துமே அவங்களுக்கு தெளிவாக இருக்கும். அவர் தான் சித்தர். ஆகவே இந்த ஒரு சித்தராக ஏற்கனவே இருந்தவர் மட்டும்தான், அவர் மட்டும்தான் இல்லை சித்தர். நீங்கள் எல்லாருமே சித்தர்கள் தான். உங்களுக்கு தெரியாது, நீங்கள் மறந்துக்கிங்க. சிவனுக்கு என்ன டேலண்ட் இருந்துச்சோ அந்த டேலண்ட் தான் உங்களுக்கும். உங்களுக்கு நீ உங்களுக்கு மறந்து வைத்துட்டு நீங்கள் ஞாபகப்படுத்திக்கணுங்கன்றது தான் சிவன் சொல்கிறார். அதுதான் புத்தர் சொல்கிறாங்க. மக்கள் மறந்திருக்கிறாங்க, அதனால் சி சித்தர்கள் வந்து அங்கீகரிக்கிறாங்க. இல்லை கடவுள் பார்த்துக்குவாருன்னு போட்டு சும்மா தப்பி ஒரு சோம்பேறி மாதிரி வாழ்கிறதுக்காக மக்கள் கண்டுபிடிச்சது. அதான் அவர் பார்த்துக்குவாருன்னு போட்டு இவன் பொறுப்புணர்ச்சி இல்லாமல் மாறிடுவான். அப்படி தான் சித்தர்கள் எங்கே தான் ஏற்கனவே இருந்தாங்க. இல்லாட்டி எட்டில் இருக்குது, எட்டில் இருந்தாலும் அவரை படிக்கணும் அப்படி இல்லை. சித்தர்கள் பொம்மை உயிரோடு இருந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் ஒரு சித்த உங்களுக்கு உங்களுடைய நீங்கள் ஒரு மனிதன் தன் வாழ்க்கையை சரியாக வாழ்ந்தான் நாம் சித்தன். தன் மனம் போன போக்குன்னு போனான் மனுஷன்னா அவன் பைத்தியக்காரன். ஒரு சரியான மனிதர் தான் சொல்கிறது சித்தர்ன்னு சொல்லி. ஒரு சரியான மனிதர் வந்து அவர் சரியாக இருப்பார், மற்றவர்களுக்கும் சரியாக தான் செய்வார். அதனால் அவர் க கரெக்டாக இருப்பார், மற்றவருக்கும் கரெக்ட் பண்ணுவார். அவர் ஒரு குணமானவராக இருப்பார், மற்ற மக்களுக்கும் அவர் குணத்தை கொடுப்பார். அவர் வாயால் சொல்லால் செயலால் மற்ற மனுஷனுக்கு குணம், ஒரு மனிதனுக்கு குணம், அந்த ஆற்றல் வந்து சித்தர்களுக்கு இருக்குது. அவங்க நாவுக்குள்ள அந்த அவ்வளோ பவர் இருக்குது, அவங்களோட கையில் அப்படி சக்தி இருக்குது.
ஆகவே இதை வந்து மேலதிகமாக ஒரு படத்தை தவம் இருந்து அது எக்ஸ்ட்ராவாக சம்பாதிக்கலை, எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. அது தியானம் சரியாக தொழில் பட்டால் அது வழியாகுது. இப்போ நான் ஒரு சித்தர், எனக்கு நான் இப்போ என்னால் சொல்ல முடியும், என்னால் தான் இந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்க முடியும். நிலவில் இப்போ என்ன செய்ய போகிறாங்க, இன்னும் எவ்வளோ காலத்தில் இவங்களுக்கு என்ன நடக்க போகுது, இன்னும் இன்னும் ப ஆட்சி செய்கிறவன் எப்படி ஆட்சி செய்கிறான், இவன் எப்படி இதை சரியாக செய்ய வேணும், இதெல்லாம் இதெல்லாம் சொல்ல முடியவர் தான் ஒரு ஞானி இருப்பார், ஒரு சித்தர் இருப்பார். இல்லாமலுக்கு இல்லாமலுக்கு தனியே வாங்க பிரபஞ்சத்தோட நீங்கள் எப்படி தொடர்பு கொள்வதுன்னு சொல்லி போட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டு போட்டு அவர் ஆன்மீகவாதியாக காட்டினார். அம்மா மனுஷன் அவர் ஆன்மீகவாதியாக எடுக்க இயலாது. ஏன்னு சொன்னால் தற்காலத்தில் ஒரு ஞானியாக அவர் ஒரு சித்தராக அவர் முனிவராக இருந்தார் மனுஷன்னா அவர் இக்காலத்தில் இருக்கிற அனைத்து துறைகளையும் அவர் சீர் செய்வார். அதில் நன்மை தீமையை வந்து அவர் திட்ட தெளிவாக முதல் பேசுவார். ஏன்னா அவங்களோட அறிவு அப்படி இருக்குது, அவங்களுடைய பார்வை அப்படி இருக்குது. அவங்க அப்போ இந்த அஷ்ட சித்துக்குள்ள இதெல்லாம் அடங்குது. தன்னையும் மற்றவர்களையும் மற்றவையையும் அறிதல் தான் சித்து. அது அறிந்தவர் தான் சித்தர். இல்லை அவ இப்போ இப்போ இருக்கிற காலத்தில் உண்மையில் ஒரு மாஸ்டர் ஒரு ஞானி வந்து கண்டிப்பாக முக்கியமானவர் ஆன்மீகத்தை ஆன்மீக பாதையில் போகிறதுக்கு. ஏன்னு சொன்னால் அவங்க அந்த சித்தர்கள் தான் வந்து ஒரு மனிதனுக்கு குணம் கொடுக்க முடியும். மனுஷனுக்கு குணம் கொடுக்குறதுன்னு சொன்னால் சீராகிறது எல்லாம், சுவாசம், உடல், உள்ளம் அனைத்துமே சீராகிறது. எல்லாமே சீராகினா தான் நீங்கள் சீராகுவீங்க. அப்போ அதை அதை ஒரு சித்தர் தான் பண்ணிவிட வேண்டியிருக்குது. அந்த சித்தர் தான் செய்வார். அவங்களுக்கு தான் மற்றவருடைய. இப்போ நீங்கள் என்கிட்ட வந்தீங்களாமான்னு சொன்னால், இப்போ நீங்கள் வாட்ஸ்அப்பில் இருக்கிறீங்க, நான் உங்களுடைய உங்களுடைய எந்த அனுமதியும் இல்லாமல் நான் உங்களோட ஊடுருவேன். சொல்கிற மைண்ட் ரீடர்னு சொல்லி, ஸ்பிரிச்சுவல் ரீடர்னு சொல்லி, அதே மாதிரி நேற்று வந்து நீங்கள் ஒரு அரை மணி தேலம் ஒரு முக்கால் மணி தேலம் நீங்கள் எதை முடிவில் வந்தாலும் அது என் கையில் இருக்குது.
அத்துமீறி பிரவேசிக்கிறது ஒருவருடைய உளவியலுக்குள்ள. சொல்லி அடிக்கிற சூனியம். அவர் அவர் எப்படி அத்துமீறி பிரவேசித்து உங்களுடைய மனசில் ஒரு வேர்டு ஒன்று போட்டார் அப்படின்னு சொன்னால் அதை வேறு யாராலையும் எடுத்து முடிய முடிய விட முடியாது. அந்த சித்தரால் மட்டும்தான் அதை எடுத்து விட முடியும். உங்களை அவர் வச்சாரம்னு சொன்னால் வச்சதுதான், அவர் தான் ஞானி. அவங்களுக்கு அப்படி பவர் இருக்கிறதால வந்து அதாவது இந்த ஞானிகளுடைய அந்த வார்த்தை வந்து உங்களை உள்நோக்கிய பயணத்தை கூட்டிக்கிட்டு போய் சரி அந்த உங்களோட சென்டர் ஆஃப் your being அங்கே கொண்டு உங்களோடும் இல்லைன்னா உங்களோட கடவுள் தன்மைகளை உங்களை கொண்டு விடும். அந்த அதான் சத்சங்கம் பண்ணுறது. அந்த வார்த்தையோடு அவங்களுடைய வார்த்தையோட பயணம் நீங்கள் பண்ணுறதுக்கு அவர் சரியாக உங்களுடைய உளவியல் உள்ள சரியான இடத்தை அவர் டச் பண்ணி அங்கேருந்து அவங்க கொண்டு போகிறதுக்குரிய முடியும் இருக்குது சித்தருக்கு. இல்லாட்டி எவருக்கு தனது எண்ணத்தை யாருக்கு பார்க்க முடியுமோ அவரால் தான் மற்றவருடைய எண்ணத்தை பார்க்க முடியும். அவர் அவர் தான் ஒரு சித்தர். எனக்கு அந்த டேலண்ட் இருக்கு. அதுக்கு நான் உங்களுடைய மனசில் என்ன, உதாரணத்துக்கு மைண்ட் ரீடர்னு சொல்லி போட்டு வந்து ஒருத்தர் நீங்கள் ஒரு எண்ணம் நினைங்க, இதில் நாலை கூட்டுங்க, இதில் பத்தை கூட்டுங்க, அப்புறம் எந்த எழுத்து கூட்டுங்க, கடைசி இதை கூட்டுங்க, இறுதியாக வந்து அஞ்சு விட விட சரியாக இருக்குது. அதுக்கு அவர் அதாவது மைண்ட் ரீடர்ன்றது இல்லை, அதெல்லாம் ஒரு சயின்ஸ், அது வேறு. சித்தர்கள் வந்து ஒரு மனிதனுடைய மனசை வந்து ஐனையே பார்ப்பாங்க. நான் சித்தராக எனக்கு அது முடியும். எனக்கு ஒரு மனிதனுடைய எண்ணத்தை அப்படி பார்க்க முடிஞ்சவர் வந்து ஏனைய எல்லா சப்ஜெக்டையும் இப்படி பார்க்கக்கூடியவங்க. அவங்களுக்கு என்ன எல்லாமே தெளிவு இப்படி பார்க்கு. இது எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. இப்போ நீங்கள் உங்கள்ட்ட யாரும் வந்து நான் ஒரு சித்தர் ஒரு ஞானியாமா மனுஷன், அவருக்கு இப்போ கோயிலில் உள்ள ஐயருக்கு என்ன தெரியும்? அவருக்கு அந்த அவங்களோட மந்திரங்கள் அதில் தான் சொல்ல தெரியும். அதை சொல்லி போட்டு அவர் வந்து குருவாக மாற இயலாது. குருவான்னு சொன்னால் நூறு சப்ஜெக்ட் இருக்கு அப்படின்னா நூறும் தெரியும். சும்மா ஸ்கூல் டீச்சருக்கு ஒன்று தான் தெரியும். அதே மாதிரி பிஹெச்டி படித்து வந்துடுவார், உளவியலை படிச்சுட்டு வந்துட்டான் மனுஷன்னா அவனுக்கு தெரிஞ்சது ஒன்று தான். மனசில் மைண்டில் உள்ள ஒரு பிரச்சனையை அவரால் கிளியர் பண்ணி விட முடியாது. சைக்கலாஜிக்கலி ஸ்டடீஸே வந்து முதலாவது இந்த உளவியல் கற்க நெறி இந்த இதனுடைய பேசிக்கே வந்துடும். இந்த பல்கலைக்கழகங்களால் கொடுக்கக்கூடிய பிஹெச்டி இது அது பேசிக்கே முதல்ல அது ரோங்கில் இருக்குது. இது எனக்கு தான் தெரியும். இது நான் தான் ரோங்க, நான் நான் இப்படி பார்க்குறேன் ரோங்கில் இருக்கிறேன் நான் சொல்கிறேன். இது எப்படி ரோங்கில் இருக்கிறேன்னு சொல்லி நான் வீடியோ பேசி போட்டு எனக்கு ஒரு வழக்கு வந்துச்சுன்னு சொன்னால் அதை அதை நான் அந்த இடத்துல எனக்கு சொல்லக்கூடிய டேலண்ட் இருக்கிறதா நான் அதை சொல்கிறேன். இப்படி தான் எல்லா அது மாதிரி சுகாதாரத்துறையை கண்டிப்பாக மாற்ற தான் வேணும். ஆனால் மாற்ற மாட்டாங்க இப்போ உலக உலகத்தில்.
அதுக்கு எனக்கு ஒரு தன்னவருக்கு ப இதுவும் இல்லை. அது உலகம் வந்து இப்போ சீரழிவில் இருக்கிறதால அது மாறாது, மாற்ற மாட்டாங்க. அது மாதிரி அரசியல்வாதிகள் வந்து I am sorry மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லக்கூடியவன் தான் ஆட்சிக்கு வந்து இருப்பான். முட்டாள் தான் ஆக்களம் ஆழ்வான். இது இப்போ இப்போ செட்டப் அப்படி தானே இருக்குது. ஆனால் இப்போ நீங்கள் என்ன எப்படி முட்டாளன்னு சொல்லுவேன் என்று கேட்டாருன்னு சொன்னால் எனக்கு பதில் சொல்லேலும், நீதிமன்றத்துக்கு என்னால் பதில் சொல்ல முடியும். சர்ச்சையிலேயே மாட்டாமல் இருக்கு. ஆகவே தன்னை ஞானி ஒன்று சொல்லிக்கிட்டு எல்லாரும் வந்தாலும் அவங்கள்ட்ட என்ன இந்த இந்த டேலண்ட் எல்லாம் இருக்குன்னு சொல்லி முதல்ல பாருங்க. நான் இந்த வீடியோ போடுறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. நான் வந்து யாரையுமே நம்பியோரை கைவிடார். இதுதான் ஆக்சுவலி வேண்ட இதில் இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் வந்து ஒழுக்க குறைபாடாக வந்தீங்களா மனுஷன்னா ஆட்டோமேட்டிக்கலி உங்களை வந்து உங்களை நான் வந்து அங்கே தடை செஞ்சிருவேன். அதே நேரத்தில் நான் சொல்லியிருக்கேன், என்கிட்ட பணம் காட்டாமல் இருக்குது, நீங்கள் வாட்ஸ்அப்பில் யார் வந்தாலும் நான் உங்களை வேறு எடுத்து பார்க்கவே மாட்டேன்னு நான் சொல்லியிருக்கேன். மற்றது வந்து உங்களை யா ஒரு சிலர், ஒரு வெகு சிலர் மட்டும் தான் தன்னை அறிஞ்சு கொள்றதுக்குரிய ஈடுபாட்டை கொடுப்பாங்க. வெகு சிலர் அவங்க ஈடுபாட்டை கொடுக்கக்கூடியவங்க எப்படியும் கொடுத்துருவாங்க. மீதி எல்லாம் வந்து சும்மா இப்படி வீடியோ பார்த்து மாமா இது என்னமோ நல்லா இருக்க மாதிரி இருக்குது, உடனே அடிக்கிறது கோலை கோலை அடித்து ஹலோ எனக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது சாமி, வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை ஆகி, இல்லை என்ன தொழிலில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, ஏதாலும் பண்ணலாமான்னு சொல்லி நான் வந்து நான் ஒரு சித்தன்னு சொல்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு ஃபினான்ஷியல் பிரச்சனை ஒன்று இருக்க மாட்டா, அதுக்கு என்கிட்ட இருந்து தீர்வு இல்லை அப்படி தெரிஞ்சு தானே சொல்லிடுவேன். அதே மாதிரி நான் ஆசீர்வாதிங்கன்னு சொல்கிறாங்க, நான் அப்போ தேடி பார்க்குறேன் என்னால் மற்றவரை ஆசீர்வாதிக்க முடியுமான்னு சொல்லி. அப்படி ஒரு டேலண்ட் ஒரு ஒன்று இல்லை இருந்து தானே நான் உண்மையாக செஞ்சிருவேன். காசு இப்போ பண பிரச்சனை இருக்குன்னு சொல்லி ஆகலைன்னு வந்து சொல்கிறாங்க. எனக்கு உள்ள விருப்பம் இருக்கு இந்த பண பிரச்சனை தீர்ந்துருவோம், என்னடா செய்யலாமான்னு. ஆனால் எனக்கு நல்ல ஹெல்ப்லெஸ் நான் அந்த விஷயத்தில். நான் இருக்கேன், நீங்கள் வந்து உங்களை அறிஞ்சு கொள்றதுக்கு, நீங்கள் உங்களை அறிஞ்சிக்கலாம் மனுஷன்னா நீங்கள் சித்தர், நீங்கள் உங்களை அறிஞ்சு கொள்றதுக்கு உதவி பண்ணுறதுக்கு நான் இருக்கேன். ஆனால் உங்களை நீங்கள் அறிவதுக்கு குரு வேணும். அந்த குரு எப்படி இருப்பார் அப்படின்னு சொன்னால், man of many climate, man of many dimension. இந்த பிரபஞ்சத்தில் இருப்பவை அனைத்துமே ஒரு கட்டத்தில் எனர்ஜி வடிவில் இருக்குது, சக்தி வடிவில் இருக்குது. அது காமமாக இருந்தாலும் சரி, மரணமாக இருந்தாலும், குழந்தையாக இருந்தாலும், கடவுளாக இருந்தாலும், தெய்வமாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் எது அதனுடைய இறுதி வடிவம் ஒரு சக்தி நிலையில் இருக்குது. இந்த சக்திகளை பார்க்கக்கூடிய வராக நான் இருப்பதனால், இல்லைன்னா சித்தர்கள் இருப்பதனால், அந்த உயிரோடு உள்ள சித்தர்கள் அந்த சக்தியை பார்க்கக்கூடிய ஆற்றல் அவர்கள்ட்ட இருப்பதனால் அவர்களுடைய உதவி வேணும். அதனால தான் அவங்க குரு. உண்மையான குருவுக்கு அந்த சக்திகள் எல்லாமே கிளியர்.
அதே மாதிரி சித்தர் ஒரு தீர்க்கதரிசி சொன்னால் அவர் சொல்கிறது அது சொல்கிறது கண்டிப்பாக அது சொல்கிறது தான் நடந்து தீரும். இந்த இந்த இதால் இப்போ நாம் வந்து இலங்கை அரசாங்கத்தில் எதிர்காலத்தை வந்து நான் ஒஃபிஷியலாக நான் கடிதத்தில் சொல்லிக்கேன், என்னுடைய ஹெல்ப் இல்லாமல் எனக்கு you can overcome from the struggle, financial and economical struggle you can overcome நான் ஒஃபிஷியலாக போட்டு ரெண்டாயிரத்தி ப பத்து பன்னெண்டில் போட்டேன். ஏன்னா நான் அதுக்குரிய ஆள் இருக்கிறதால மற்ற அதுக்குரிய தேவையும் இருக்குது. இன்றைக்கு எவ்வளோ அநியாயங்கள் நட நடந்து இருந்துச்சு, இன்னும் நடந்துக்கிட்டு இருக்குது. மக்களை வந்து அரசியல்வாதிகள் சும்மா கஷ்டத்தில் போட்டிக்கிறாங்க, சும்மா கஷ்டத்தில் போட்டிக்கிறாங்க. எவ்வளோ அப்போ சமூக உணர்வு உண்டு ஆட்டோமேட்டிக்காகவே சித்தர்களுக்கு ஏற்படும். அதனால் அப்படி அதில் அந்த ஈடுபாட்டை அவங்க கொடுப்பாங்க. இதை சும்மா பொதுவாக நான் இந்த வீடியோ நான் பேசினதுக்கு காரணம் வந்து இங்கே இருந்து இங்கேருந்து சும்மா வீடியோ ஒன்று பேசிட்டு எங்களோட இடத்த ஒளிஞ்சிக்கிற அதெல்லாம் இல்லை. நான் வந்து ரொம்ப நார்மல் பர்சன். நான் நான் எந்த எங்கே பிறந்தனோ அந்த இடத்துல அன்றைக்கு இருந்துக்கிறேன். கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி மூணு வயசாகுது. இந்த கிராமத்தில் என்ன எல்லோரும் எல்லாருக்குமே தெரியும். அதாவது இலங்கையில் கல்முனையில் நான் இருக்கேன். அதாவது இலங்கையில் என்னுடைய பேரண்ட்ஸ் எல்லாம் இஸ்லாமிக்கில் இருக்கிறதால இந்த கிராமத்தில் நான் வந்து முஸ்லீம்கள் வந்து அதிகமாக வாழ்றது, பெரும் மிக பெரும்பான்மையாக வாழ்கிறது இந்த கிராமத்தில் நான் இங்கே இருந்திருக்கேன். இங்கே எல்லாருமே உறவுகள் சொந்தங்கள் என்னோட படித்தது எல்லாம் இங்கே இருக்குது. இவ அவங்களுமே இந்த வீடியோ பார்த்துட்டு நான் உங்களோட வீடியோ என்னுடைய உங்களோட வீடியோ நான் பார்த்தேன், இவர் இவ்வளோ நார்மலாக தெரிவார். நான் கூலி வேலை செய்ய போவேன், ரோட்டுக்கு போவேன், கூலி வேலை செஞ்சுக்கிறது. ஆனால் இப்படி வீடியோ போட்டிருக்கார். ஆனால் ஒன்றுமே இவங்க வேறு அதிகமாக வேறு என்னிட்ட ஒன்றுமே பேசுகிறதுக்கு வரல. ஏன்னு சொன்னால் இன்னொரு பக்கத்தில் அவங்களுக்கு தெரியும் நான் இதுக்குரிய முயற்சி பண்ணிக்கேன். நான் இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக இந்த யோக வாழ்க்கையில் போகிறது, ஆசிரமங்களுக்கு போகிறது, யோகத்தை படிக்கிறது, அங்கே நிற்கிறது, இங்கே நிற்கிறது, அலைஞ்சே திரிஞ்சு இருபத்தஞ்சி வருஷமாக இந்தியா, ஹிமாச்சல் அங்கே இங்கே அலைஞ்சு திரிஞ்சு எல்லாம் அவங்களுக்கு தெரியும். பட் நான் இதுக்குரிய பங்களிப்புகளை செஞ்சேன். அப்போ இங்கே நீங்கள் டவுட் பட தேவையில்லை, இவர் எங்கேயோ சும்மா வந்து எனக்கு பேசி போட்டு சும்மா அப்படி மறைஞ்சிருக்கிறாருன்னு சொல்லி இங்கே இருக்கு நம்மளோட கொடுக்க விசாரணை செய்கிறதுக்கு ஆட்கள் இங்கே இருக்கிறாங்க, இவரை தட்டி கேட்கலாமான்னு சொல்லி அவங்களால முடியாது, அதெல்லாம் முடியாத காரியம் இருக்குது. அவ உயிரோட்டமுள்ள ஒரு மனிதன், உயிரோட்டமுள்ள ஒரு மனிதன் வந்து உயிரோட்டமானவர் தான் அவர். உண்மை அறிந்தவர் வந்து ஒரு புரட்சியாளன். அவருடைய புரட்சி வந்து ஆயுதமேந்தி புரட்சி இல்லை, கைகலப்பெல்லாம் ஏற்படாது. ஆனால் அறிவியல் புரட்சியை தான் இப்பொழுது சித்தர் செய்வார். அதாவது சித்தர்கள் வந்து டு ஃப்ரீ த ஸ்டூபிடிட்டிஸ், அந்த முட்டாள்தனத்திலிருந்து மக்களை விடுவிக்கிறதுக்குரிய ஒரு கல்வியாக பிரிப்பாங்க. அப்போ முட்டாள்தனத்தில் எல்லா வித எல்லா துறையில முட்டாள்தனம் இருக்குது. எல்லா துறை, அதாவது மனித மூளை, மனிதனுடைய தன்னுடைய கற்பனையை எல்லாத்துலேயும் சொருகிருக்கான். வைத்தியத்துறையில் சொருகிருக்கான். மனஸ் ம மனித உடல் என்ற இப்படி தான் இருக்குது என்றது வந்து ஆராய்ச்சியில் கொஞ்சம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. ஆராய்ச்சியில் ஆண் ஆன்மா கண்டுபிடிக்கப்படாது. அவங்களுடைய ஆராய்ச்சியில் உளவியலை பற்றியும் சரியான தகவல் வராது. ஆகவே வந்து அவங்களுடைய கற்பனைகள் அங்கே இருக்குது, இன்னும் எக்ஸ்பெரிமெண்ட் பேய்த்துக்கிட்டு இருக்குது. அப்படின்னு சொன்னால் அதில் குறைபாடு இருக்குது. இப்படி சகல துறைகள்லையும் குறைபாடுகள் இருக்குது. அப்படின்னா சகல துறைகள்லையும் வந்து ஸ்டூபிடிட்டிஸ், முட்டாள்தனம் அங்கே இருக்குது. இந்த முட்டாள்தனத்தை முடிஞ்ச அளவு ஃப்ரீ பண்ணி கொடுக்க வேண்டியதுக்காக தான் சித்தர்கள். சித்தர்களால் அது முடியுமாகும். சும்மா வாங்க சாமியை கும்பிட்றது எப்படின்றது மட்டும் சொல்லி சொன்னதுக்கு அவர் ஞானியாக இல்லாது. ஒவ்வொரு ஒரு காலத்துக்கும் பொருத்தமானவராகவோ அவர் இருந்தால் அவர் தான் ஞானி, அவர் தான் சித்தர், அவர் தான் குரு. அவர் மீது அன்பு, நம்பிக்கை, பக்தி வச்சாதான் நீங்கள் உங்களுடைய இனர் ஜேர்னி உங்களுக்கு சரியாக நடக்கும். அப்போ தான் நீங்கள் யோகி, நீங்கள் அப்போ தான் உங்களுக்கு யோகம் நிகழும். அப்போ அதுதான் சிவம்.